இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவுக்காக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் படுற பாடு இருக்கே, கிட்டத்தட்ட கண்ணீர் விட்டு அழாத குறையாக ட்ரம்ப் படாத பாடுபட்டு கொண்டிருக்கிறார். அவருடைய சமூக வலைத்தளம் ஒன்றுக்கு தானே ட்ருத் சோஷியல் என்று சொல்லி, அதில் வந்து ஒரே நெத்தன்யாகு புராணம் தான். நெத்தன்யாகுவை ஒன்றும் செய்யாதீங்க, அவரை விட்டுடுங்க, அவர் பாவம், அவர் யுத்த ஹீரோ, போர் ஹீரோ, அவர் நாட்டுக்கு நிறைய நல்லது செய்திருக்கிறார், அவரை மாதிரி ஒரு ஆளை எங்குமே பார்க்கவே முடியாது, தயவு செய்து அவரை ஒன்றும் செய்ய வேண்டாம் என்று சொல்லி ட்ரம்ப் வந்து படாத பாடுபட்டு கொண்டிருக்கிறார். இப்போ எதுக்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இஸ்ரேலிய பிரதமர் நெத்தன்யாகு மேல இவ்வளவு பாசத்தை கொட்டுறார் என்று சொன்னா, உங்களுக்கு தான் தெரியுமே ரெண்டு நாடுகளுக்கும் இடையிலான அந்த தொடர்பு என்னென்று சொல்லி. இப்ப இன்றைக்கு அவருடைய சமூக வலைத்தளமாகிய ட்ருத் சோஷல்ல வந்து நெத்தன்யாகுவை பற்றி என்ன எல்லாம் சொல்லி வச்சுக்கான்ற தொகுத்து இந்த காணொலியில விரிவாக விளக்கமாக பார்க்க போறோம். அதோட ஈரான் மேல தேவைப்பட்டா தாக்குதல் நடத்துவதற்கு தயாராக இருக்கிறேன் எனவும் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்கிறார். இந்த ரெண்டு விஷயங்களை தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். தமிழடியான் வேர்ல்டு யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். இது போன்ற உலக செய்திகளையும் ஆய்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழடியான் வேர்ல்டு யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்மை காலமாக ஏராளமான புதிய நண்பர்கள் தொடர்ச்சியாக வந்து வீடியோக்களை பார்த்து சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வருகின்றீர்கள். உங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றி. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு காசா மேல படை நடவடிக்கை எடுத்து ஹமாஸுக்கு குறிப்பிட்ட அளவிலான இழப்புகளை ஏற்படுத்தி அந்த பிராந்தியத்தில் வந்து நாங்கள் பயங்கரவாதத்தை ஒழிக்க போகிறோம், அமைதியை நிலைநாட்ட போகிறோம், இஸ்ரேலுக்கு எதிராக இருக்கக்கூடிய எல்லா சக்திகளையும் வந்து அழிக்க போகிறோம் என்று சொல்லி இப்போ கொஞ்ச காலமாக ஒரு படை நடவடிக்கையில் இருக்கிறார். அதில் வந்து அவருக்கு ஆதரவான இஸ்ரேலியர்கள் நிறைய பேர் இருக்கிறோம், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு எடுத்துக்கொண்டு வர நடவடிக்கைகளை ஆதரிக்கக்கூடிய இஸ்ரேலியர்களும் இருக்கிறார்கள். ஆனால் அதே நேரம் அதை எதிர்க்கக்கூடியவர்களும் கணிசமான அளவில் இருக்கின்றார்கள். உள்நாட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்களுடைய ஆட்சிக்கு எதிரானவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அவருடைய ஆட்சி வந்து மாற்றப்பட வேண்டும் என்று சொல்லி வீதிகளில் இறங்கி ஆர்ப்பாட்டங்கள் செய்கின்ற மக்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். இப்படியான சந்தர்ப்பத்தில் அவருடைய கழுத்தை பிடிச்சி நெரிக்கிற இன்னும் ஒரு முக்கியமான விஷயம்தான் இந்த நீதிமன்ற நடவடிக்கைகள். நீதி சும்மா இருக்குமா? சட்டம் சும்மா இருக்குமா? இல்லத்தானே. கடந்த காலங்களில் ஏதாவது ஒரு பிழை விட்டா, தவறுகள் செய்திருந்தா அது நீதிமன்றத்தால் தண்டிக்கப்படுவார். நீதிமன்றம் அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கும். அது கொண்டுமே செய்ய முடியாது. அவர் என்னதான் யுத்த ஹீரோவா இருக்கலாம், நிலங்களை வந்து கைப்பற்றி இருக்கலாம், அல்லது அவருக்கு எதிராக இருந்த சக்திகளை வந்து அழிச்சிருக்கலாம். என்ன செய்தாலுமே வந்து சட்டம் தன்னுடைய கடமையை செய்யும். சட்டம் அனைவருக்கும் பொதுவானது தானே. அவர் மிக விரைவில் நீதிமன்றத்தில் ஆஜராகி அவர் சம்பந்தப்பட்ட வழக்குகளில் வந்து அங்கே கேட்கப்படுற கேள்விகளுக்கு வந்து அவர் பதில் சொல்லணும். பொறுப்பு சொல்ல வேண்டிய கடமை வந்து அவருக்கு இருக்குது. அவர் நாட்டினுடைய பிரதமராக இருந்தாலும் நீதிமன்றம் கூப்பிட்டா போகத்தான் வேணும். அதை வந்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களால் பொறுக்க முடியலை, ஏற்றுக்கொள்ளவும் முடியலை, தாங்கவும் முடியலை. வெள்ளிக்கிழமை, இன்றைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை, நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னு சொன்னால் 2-3 பதிவுகள் போட்டிருந்தார் அவருடைய ட்ருத் சோஷல்ல வந்து இந்த மாதிரி பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்களை வந்து நீதிமன்றம் பெற சொல்லி இருக்குது, இது ஏற்றுக்கொள்ளக்கூடியதில்லை, உடனடியாக நீதிமன்றம் வந்து அந்த அழைப்பை வந்து நிறுத்தணும், அவருக்கு எதிரான விசாரணைகள் வந்து நிறுத்தணும், இது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதில்லை, அவர் நாட்டுக்காக பாடுபடுறார் அது இது என்று சொல்லி வெள்ளிக்கிழமை எழுதியிருந்தவர். அதாவது நீதிமன்றத்தினுடைய நடவடிக்கையை வந்து நிறுத்தப்படணும் என்று சொல்லி நீதிமன்றத்துக்கே கட்டளை போடுற மாதிரி ஒரு பதிவு போட்டிருந்தவர் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை திரும்பவும் இன்னும் ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்கார். இதுல பெஞ்சமின் நெத்தன்யாகுவை விட்டுருங்க, அவர் ஒன்றுமே செய்யாதீங்க, அவரை கைது செய்ய வேண்டாம், அவர் ஒரு போர் ஹீரோ அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் சொல்லி வச்சிருக்கார். முதலாவது என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, நீதிமன்றம் இப்படி அழைச்சதை ஒரு டெரிபிள், ஒரு பயங்கரமான நடவடிக்கை, இப்படி அழைச்சிருக்கவே கூடாது, அவரை நீதிமன்றத்துக்கு கூப்பிடவே கூடாதுன்னு சொல்லி அது ஒரு டெரிபிள் என்று சொல்லி வர்ணிச்சிருக்கிறார் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப். அடுத்தது சொல்லியிருக்கார், அவர் ஒரு போர் ஹீரோ, யுத்த கதாநாயகன், எனவே அவர் நாட்டுக்காக நிறைய அற்புதமான வேலைகள் எல்லாம் செய்திருக்கிறார், பிராந்தியத்தில் வந்து அமைதியை ஏற்படுத்துறதுக்கு அவர் முயற்சி செய்கிறார். அவர் வந்து இப்போ ஹமாஸோட டீலிங்கில் இருக்கிறார். ஹமாஸோட ஒரு நல்ல ஒரு டீலுக்கு வந்து அங்கே கைது செய்து வைக்கப்பட்டிருக்கிற அந்த ஹாஸ்டேஜஸ் இருக்கிற தானே பணிய கைதிகள், அவர்களை வந்து மிக விரைவில் நாட்டுக்குள் கொண்டு வர போகின்றார். எனவே இப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து அவரை நீதிமன்றத்துக்கு அழைக்கிறது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதில்லை என்று சொல்லி ஏற்கனவே அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருந்தவர். இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையில அடுத்த வாரம் இந்த கிழமை வந்து ஒரு போர் நிறுத்த உடன்படிக்கை ஒன்று வரப்போது, ஹமாஸ் வந்து சகல ஹாஸ்டேஜஸையும் வந்து சகல பணிய கைதிகளையும் வந்து விடுவிப்பார்கள் என்று சொல்லி அமெரிக்க ஜனாதிபதி சொல்லியிருந்தவர். எனவே பெரும்பாலும் அந்த ஒரு யுத்த நிறுத்தம் வரும் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். இப்படியான சந்தர்ப்பத்தில் வந்து அவரை கோர்ட்ஸுக்கு கூப்பிட வேண்டாம் என்றுதான் ட்ரம்ப் சொல்ல வர விஷயம். அடுத்த சொல்லியிருக்கார், எனக்கு நடந்த அதே விஷயம் அவருக்கு நடக்குது, இது வந்து ஒரு அரசியல் பழிவாங்கல். ஏன்னு சொன்னால் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் மேலேயும் நிறைய குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு அவரும் நீதிமன்ற விசாரணைகளை எதிர்கொண்டிருந்தவர். குறிப்பாக வந்து இந்த அமெரிக்க தேர்தல் காலத்தில் வந்து அவர் கோர்ட்ஸுக்கெல்லாம் அடிக்கடி போயிட்டு போயிட்டு வந்தவர். ஒரு கட்டத்தில் வந்து அவர் தொடர்ந்து அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடலாமா இல்லையான்னு சொல்லி ஒரு குழப்பம் வர்ற அளவுக்கு இருந்தது நீதிமன்ற நடவடிக்கைகள். கடைசி நேரத்தில் வந்து அவர் வெற்றி பெற்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். எனவே தனக்கு என்ன எல்லாம் நடந்துச்சுதோ அவளாம் வந்து இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்களுக்கு நடக்குது. அதுவும் பிபி நெத்தன்யாகு தான் அவர் செல்லமா சொல்றார், பிபி நெத்தன்யாகு, பிபி நெத்தன்யாகு இப்படியெல்லாம் நடக்குது என்று சொல்லி ட்ரம்ப் அழுகிற மாதிரி ஒரு பதிவு ஒன்றை போட்டிருக்கார். இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தை ட்ரம்ப் சொல்லியிருக்கார், ஒவ்வொரு வருஷமும் பில்லியன் கணக்கான டாலர்ஸ், மில்லியன் இல்லை பில்லியன் கணக்கான டாலர்ஸை வந்து அமெரிக்கா செலவழிக்குது இஸ்ரேலுக்காக. இஸ்ரேல் நல்லா இருக்கணும், இஸ்ரேல் பாதுகாக்கப்படணும்ன்றதுக்காக அமெரிக்கா வந்து பில்லியன் கணக்கான பணத்தை வந்து செலவிடுதாம். அது எல்லாமே வந்து இஸ்ரேலை பாதுகாக்கிறதுக்காகத்தான். எனவே நீதிமன்றம் வந்து நெத்தன்யாகுவை வந்து ஒன்றுமே செய்யக்கூடாது, அவரை விட்டுறணும் என்று சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் கேட்டிருக்கிறார். அவரை பேசாம விடுங்க, அவர் இன்னும் நிறைய வேலைகள் செய்ய வேண்டி இருக்குது, இந்த பிராந்தியத்தில் வந்து அமைதி ஏற்படுத்த வேண்டி இருக்கிறது. இப்ப பிரச்சனை என்னன்னு சொன்னா, டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சொல்றது வந்து இஸ்ரேலிய நீதிமன்றத்துக்கு கேட்குமா இல்லையா?
எனவே பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்கள் விசாரணைக்கு போகணுமெண்டா போய்த்தான் ஆகணும், வேற வழி இல்லை. அவர் மேல பாத்தீங்கன்னு சொன்னா முக்கியமாக 3 குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய அந்த குற்றச்சாட்டுகளுக்கு ஒரு பேர் இருக்கு என்னன்னு சொன்னா, முதலாவது குற்றச்சாட்டினுடைய பேர் வந்து கேஸ் 1000 என்று சொல்லி சொல்லப்படுகிறது. கேஸ் 1000 என்று சொல்லலாம். ரெண்டாவது வந்து கேஸ் 2000, மூன்றாவது வந்து கேஸ் 4000. இந்த பேர்களில் வந்து அவருக்கு எதிரான வழக்குகள் வந்து அழைக்கப்படுது. பிரதமராக வராக முதலும் சரி வந்தா பிறகும் சரி இவர் செய்த லஞ்ச ஊழல்கள் தான் இவருக்கு எதிராக இப்ப திரும்பி இருக்குது. அதாவது தன்னுடைய பக்கம் ஆட்களை சேர்ப்பதற்காகவும் ஊடகங்களை வளைத்தெடுப்பதற்காகவும் இவர் சில பல லஞ்ச ஊழலில் ஈடுபட்டார் என்றதான் குற்றச்சாட்டு. இப்படியாக பல குற்றச்சாட்டுகள் அவருக்கு உள்நாட்டில் இருக்குது. அதே நேரம் ICC எனப்படுகின்ற சர்வதேச நீதிமன்றம் இருக்குத்தானே, அந்த நீதிமன்றத்தால வந்து அவருக்கு எதிராக பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. சர்வதேச பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இன்டர்நேஷனல் அரெஸ்ட் வாரண்ட் வந்து பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அவர் வெளிநாடுகளுக்கு வருவாராக இருந்தால் அவர் நிச்சயமாக கைது செய்யப்படுவார். எனவே சுருக்கமாக சொல்ல போனா இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்களை சட்டம் துரத்தி கொண்டிருக்கிறது. டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் காப்பாற்ற நினைக்கிறார். கடைசியில வெல்ல போறது சட்டமா ட்ரம்பா? பொறுத்திருந்து பார்ப்போம். ஈரான் மீது தேவைப்பட்டால் தாக்குதல் நடத்துவோம் என்று சொல்லி அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சொல்லி வச்சிருக்கார். எதுக்காக தாக்குதல் நடத்த போறீங்கள்? என்ன பிரச்சனை? எதுக்கு தாக்குதல் நடத்த வேண்டிய தேவை வரணும்? நீங்க தானே சொன்னீங்க இப்ப தாக்குதல் நடத்தி B-2 விமானங்களை கொண்டு போய் குண்டு போட்டு இனி ஈரான் அணு ஆயுதங்களை உற்பத்தி செய்ய முடியாது, அணு ஆயுதத்தை பற்றி கனவிலும் நினைச்சு பார்க்க முடியாது, அவர்களுடைய அணு ஆயுத அந்த முயற்சியை வந்து பல வருடங்களுக்கு நாங்கள் பின்தள்ளி இருக்கிறோம், எனவே இப்போதைக்கு வந்து அவர்கள் அணு ஆயுதத்தை உற்பத்தி செய்ய முடியாது சொல்லி திரும்ப திரும்ப சொன்னது யாரு? அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள். அப்பயே பார்த்தீங்கன்னு சொன்னா இங்க தமிழடியான் வீடியோக்கள்ல ஒரு விஷயத்தை நான் திரும்ப திரும்ப சொன்னான், டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அவசரப்படுறார், அவசரப்பட்டு வார்த்தைகளை விடுறார், ஈரான்கிட்ட வந்து அணு ஆயுதமே இல்லை, யுரேனியமே இல்லை என்று சொல்லி இப்படி அடிச்சு சொல்றீங்களே, நாளைக்கே ஈரான்ல யுரேனியம் இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு தெரிய வரும்போது அதை எப்படி ஒப்புக்கொள்வீங்கள்? எப்படி உலகத்துக்கு சொல்லுவீங்கள்? நீங்களாம் சொன்னீங்க பல வருடங்களுக்கு ஈரான் வந்து அணு ஆயுதத்தை பற்றி நெச்சை பார்க்க முடியாதுன்னு சொல்லி, எனவே அப்படியான ஒரு சூழ்நிலை வந்து எப்படி சொல்லுவீங்கள் என்று சொல்லி இங்க நாங்கள் போட்ட வீடியோல வந்து திரும்ப திரும்ப அந்த கேள்வியை கேட்டிருந்த நாங்கள். ஏன்னு சொன்னா அதுதான் உண்மை. அமெரிக்கா வந்து முற்றுமுழுதாக ஈரானினுடைய அணுசக்தியை அழிக்கவில்லை என்று சொல்லி அமெரிக்க புலனாய்வு அமைப்புகள் சொல்லுது, அமெரிக்காவினுடைய முன்னணி பத்திரிகைகள் சொல்லுது, சில பல ரகசிய அறிக்கைகள் சொல்லுது. அந்த அறிக்கைகள் எல்லாம் லீக் ஆகி வெளியில ஊடகங்கள்ல வந்து நாங்கள் கூட எங்களுடைய வீடியோக்களில் வந்து இங்கே அதை பற்றி காய்ச்சிக்கிறோம். எனவே இவ்வளவும் நடந்திருக்கும் போது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வந்து திரும்ப திரும்ப சொல்லி கொண்டு வந்தவர் ஈரானால அணு ஆயுதம் பற்றி கனவிலும் நினைச்சு பார்க்க முடியான்னு சொல்லி இப்ப சொல்லியிருக்கார், இல்லை இல்லை தேவைப்பட்டால் நாங்கள் தாக்குதல் நடத்துவோம் என்று சொல்லி. ஏன் இப்ப சொல்ல வாரீங்கள்? ஏன் அந்த தாக்குதல் நடத்தணும்? என்ன தேவை இருக்கு தாக்குதல் நடத்துறதுக்கு? எனவே ட்ரம்ப் வந்து இப்ப நம்ப ஆரம்பிக்கிறார், மனசுக்குள்ள நம்ப ஆரம்பிக்கிறார். ஒருவேளை ஈரான்ட்ட ஆயுதங்கள் இருக்குமோ, ஒருவேளை ஈரான்ட்ட வந்து அந்த 403 கிலோ என்ரிச் பண்ணப்பட்ட, அதாவது செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை வந்து ஈரான் வேறு இடத்துக்கு மாத்திட்டு தான் தகவல் வந்தது. எங்கேயோ ஒரு இடத்துல கூட ரகசிய இடத்துல வச்சிருக்குன்னு சொல்லி அதை வந்து இப்ப ட்ரம்ப் நம்ப ஆரம்பிச்சிருக்கான்னு நினைக்கிறேன். இது அவருடைய எதிர்கால நடவடிக்கைக்கு அவர் இப்பயே போட்டு வைக்கிற ஒரு அத்திவாரம் என்று சொல்லலாம். எனவே என்ன எல்லாம் நடக்கப் போகிறது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.